உ இ ரி க இல் உயிரிகள்.
உயிரிகள் உயிரிகள்.
பி டி இ கு இம் பிடிக்கும்.
பி பிடிக்கும் பிடிக்கும்.
ந டி இ கு இம் நடிக்கும்.
நடிக்கும் நடிக்கும்.
ந ட இ த இல் நடத்தல்.
நடத்தல் நடத்தல்.
ஓ டு த இல் ஓடுதல்.
ஓடுதல் ஓடுதல்.
ப இர் இ த இல் பார்த்தல்.
பாயிர் இத்தையில் பார்த்தல்.
க ழி இ த இல் கழித்தல்.
கலியித்தையில் கழித்தல்.
பெ ரு இ க இல் பெருக்கல்.
பெருயிக்கையில் பெருக்கல்.
வ கு இ த இல் வகுத்தல்.
வகுயித்தையில் வகுத்தல்.
ஏ ழு இ து இம் எழுத்தும்.
ஏழுயித்துயும் எழுத்தும்.
ப டி இ து இம் படித்தும்.
படித்துயும் படித்தும்.
ப இர் இ து இம் பார்த்தும்.
பாயிர் இத்துயும் பார்த்தும்.
புரிந்தது புரிந்தது.
புரிந்தது புரிந்தது.
அறிந்தது அறிந்தது.
அறிந்தது அறிந்தது.
சேயின்றது சென்றது.
சேயின்றது சென்றது.
ஆகிடுமே ஆகிடுமே.
ஆகிடுமே ஆகிடுமே.
தந்திடுமே தந்திடுமே.
தயிந்திடுமே தந்திடுமே.
அழியுப்பாயின் அழிப்பான்.
அழிப்பாயின் அழிப்பான்.
ஒளியுப்பாயின் ஒளிப்பான்.
ஒளிப்பாயின் ஒளிப்பான்.
சேயியலாயும் செய்யலாம்.
செய்யலாயும் செய்யலாம்.
கழுவலாயும் கழுவலாம்.
கழுவலாயும் கழுவலாம்.
சிரிக்கலாயும் சிரிக்கலாம்.
சிரிக்கலாயும் சிரிக்கலாம்.
வாங்கலாயும் வாங்கலாம்.
வாயுங்களாயும் வாங்கலாம்.
படிக்கலாயும் படிக்கலாம்.
படிக்கலாயும் படிக்கலாம்.
ஓயிட்டலாயும் ஒட்டலாம்.
ஓயிட்டலாயும் ஒட்டலாம்.
தூரயுத்தலாயும் துரத்தலாம்.
தூரயித்தலாயும் துரத்தலாம்.
எழுதலாயும் எழுதலாம்.
எழுதலாயும் எழுதலாம்.
ஓடுகிறாயின் ஓடுகிறான்.
ஓடுகிறாயின் ஓடுகிறான்.
ஆடுகிறாயின் ஆடுகிறான்.
ஆடுகிறாயின் ஆடுகிறான்.
பாடுகிறாயின் பாடுகிறான்.
பாடுகிறாயின் பாடுகிறான்.
நடக்கிறாயின் நடக்கிறான்.
நடக்கிறாயின் நடக்கிறான்.
ஆடுகிறது ஆடுகிறது.
ஆடுகிறது ஆடுகிறது.
ஓடுகிறது ஓடுகிறது.
ஓடுகிறது ஓடுகிறது.
குதிக்கிறது குதிக்கிறது.
குதிக்கிறது குதிக்கிறது.
பாடுகிறது பாடுகிறது.
பாடுகிறது பாடுகிறது.
பாயிர்த்தோயும் பார்த்தோம்.
பாயிர் இத்தோயும் பார்த்தோம்.
பறவையிடையும் பறவையிடம்.
பறவையிடையும் பறவையிடம்.
மீன்களிடையும் மீன்களிடம்.
மீன்களிடையும் மீன்களிடம்.
படியுங்கையில் படியுங்கள்.
படியுங்கையில் படியுங்கள்.
எழுதுங்கையில் எழுதுங்கள்.
எழுதுங்கையில் எழுதுங்கள்.
நீ இல்லுங்கையில் நில்லுங்கள்.
நீ இல்லுங்கையில் நில்லுங்கள்.
ஆழமேயின்று ஆழமென்று.
ஆழமே இன்று ஆழமென்று.
தூரமேயின்று தூரமென்று.
தூரமே இன்று தூரமென்று.
சாயிட்டே இன்று சட்டென்று.
சயிட்டே இன்று சட்டென்று.
தருகிறேயின் தருகிறேன்.
தருகிறேன் தருகிறேன்.
பேய இர்காலை பெயர்களை.
பேயர்களை பேர்களை.
சோ இர்காலை சொற்களை.
சோயிற்களை சொற்களை.
சேய இல்காலை செயல்களை.
சேயல்களை செயல்களை.
உயிரிகள்
உயிரிகள்
பிடிக்கும்
பிடிக்கும்
நடிக்கும்
நடிக்கும்
நடத்தல்
நடத்தல்
ஓடுதல்
ஓடுதல்
பார்த்தல்
பார்த்தல்
கழித்தல்
கழித்தல்
பெருக்கல்
பெருக்கல்
வகுத்தல்.
வகுத்தல்.
எழுத்தும்.
எழுத்தும்.
படித்தும்.
படித்தும்.
பார்த்தும்.
பார்த்தும்.
புரிந்தது.
புரிந்தது.
அறிந்தது.
அறிந்தது.
சென்றது.
சென்றது.
ஆகிடுமே.
ஆகிடுமே.
தந்திடுமே.
தந்திடுமே.
அழிப்பான்.
அழிப்பான்.
ஒழிப்பான்.
ஒழிப்பான்.
செய்யலாம்.
செய்யலாம்.
கழுவலாம்.
கழுவலாம்.
சிரிக்கலாம்.
சிரிக்கலாம்.
வாங்கலாம்.
வாங்கலாம்.
படிக்கலாம்.
படிக்கலாம்.
ஒட்டலாம்.
ஒட்டலாம்.
துரத்தலாம்.
துரத்தலாம்.
எழுதலாம்.
எழுதலாம்.
ஓடுகிறான்.
ஓடுகிறான்.
ஆடுகிறான்.
ஆடுகிறான்.
பாடுகிறான்.
பாடுகிறான்.
நடக்கிறான்.
நடக்கிறான்.
ஆடுகிறது.
ஆடுகிறது.
ஓடுகிறது.
ஓடுகிறது.
குதிக்கிறது.
குதிக்கிறது.
பாடுகிறது.
பாடுகிறது.
பார்த்தோம்.
பார்த்தோம்.
பறவையிடம்.
பறவையிடம்.
மீன்களிடம்.
மீன்களிடம்.
படியுங்கள்.
படியுங்கள்.
எழுதுங்கள்.
எழுதுங்கள்.
நில்லுங்கள்.
நில்லுங்கள்.
ஆழமென்று.
ஆழமென்று.
தூரமென்று.
தூரமென்று.
சட்டென்று.
சட்டென்று.
தருகிறேன்.
தருகிறேன்.
பெயர்களை.
பெயர்களை.
சொற்களை.
சொற்களை.
செயல்களை.
செயல்களை.